அன்பிற்கினிய நண்பர்களே வணக்கம். உள்ளுவதெல்லாம் உயர்வல்லல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர் தின்னுவாங்க. அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய செயல்முறைகளும் நம்மளுடைய வடிவமைப்புமா அப்படின்னா உண்மைதாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம என்ன நினைச்சா வேலை செய்கிறோமோ அதுதான் நடக்கும். நீங்கள் ஒரு விதையை எடுத்துட்டு பூமிக்குள்ளே போய் போட்டுட்டு அது என்ன விதைனே தெரியாமல் நீங்கள் ஒரு கற்பனையில் நான் மாமர மாமர விதை போட்டுட்டேன் மாமரம் வளரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வளராது. அப்போது அந்த விதைக்குண்டான தன்மை தான் அது வளரும். அந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நல்ல புத்தகங்களும் நல்ல நண்பர்களும் நல்லவருடைய சேர்ந்தீங்க அப்படின்னா நல்ல எண்ணங்கள் அப்படியே உருவாகிட்டு இருக்கும். அப்போது எண்ணங்களை நீங்கள் எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் கூட ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். என்னுடைய நண்பர் நல்லவர், ஓகே, ஆனால் அவர் செய்கிற செயல் கெட்ட அப்படின்னா அந்த நண்பர்கள்கிட்ட நீங்கள் தள்ளி இருக்கிறது நல்லதுதான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து நீங்கள் யார் கூட செயல்படுறீங்களோ அந்த எண்ணங்கள் தான் உங்களை வழி நடத்தும். ஓகேங்களா? நாளைக்கு அந்த நண்பர்கிட்ட போகும்போது ஏதாவது தவறான வழியிலையோ அப்படி போவார். இதுவே ஒரு நல்ல நீங்கள் படுத்திருக்கலாம். இந்த படிக்கிற பசங்க கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா முன் சேரில் உட்காருவாங்க. ஓகேங்களா? அப்போது பின்னாடி சேரில் உட்காரவங்களா கெட்டவங்களா கிடையாது, அப்படி கிடையாது. அவங்களுடைய எண்ணங்கள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? பின்னால் சேரில் உட்கார்றவங்க நிறைய பெரிய பெரிய இடத்துக்கும் போயிருக்கிறாங்க, முன்னால் சேரில் உட்கார்றவங்க பெரிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆனால் எண்ணங்களை பற்றி நம்ம பேசும்பொழுது நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு மாமரம் விதையை போட்டுட்டு நான் தென்னை மரம் காய்க்கும் அப்படின்னா காய்க்காது. அப்போது என்ன விதைகளை என்ன எண்ணங்களை உங்கள் மனதுக்குள்ளேயோ உங்கள் பதிய போட்டு வச்சுருக்கீங்களோ அதுதான் பிரதிபலிப்புக்கும். நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னு விதைச்சிட்டிங்க, நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு விதைச்சிட்டிங்க, எண்ணங்கள் வந்து விதைச்சிட்டிங்க. ஆனால் அதுக்கு உண்டான செயல்பாடுகளும் செய்யணும். நான் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும், என் எண்ணத்தில் நான் வச்சிட்டேன். அப்போ நான் ஆறு மணிக்கு எழுந்தேன்னா அது கிடையாது. எண்ணங்களை அங்கே பிரதிபலித்து அஞ்சு மணிக்கு எழுந்துங்கன்னா அஞ்சு அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும். அப்போது உங்களை எண்ணங்களை வந்து நீங்கள் எப்பவுமே நேர்கோட்டில் பார்க்கணும். எப்படி நேர்கோட்டில் பார்க்கணும்? சார், நான் மருத்துவமனைக்கு போகிறேன். மருத்துவமனைக்கு போயிட்ட பிறகு நான் மருத்துவர்கிட்ட போய் நான் கேட்குறேன், எனக்கு உடல்நிலை சரியாயிடுமா அப்படின்னு கேட்குறேன். டாக்டர் சொல்கிறாரு, இல்லைங்க உங்களுக்கு சீரியஸாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் வந்து என்ன நினைக்கணும், எங் எண்ணங்களை நான் சரியாயிடுவேன் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் எண்ணங்களை நீங்கள் நினைக்கணும். எனக்கு ஒரு பயமாக இருக்கட்டும், ஒரு எது ஏதாவது ஒரு சூழ்நிலையை நான் எண்ணங்களை வந்து தவறான ஒரு எதிர்மறையாக நினச்சிட்டேன் அப்படின்னா அந்த எதிர்மறை எண்ணங்களே என்ன நாசமாக்கிடும். நன்றி, வணக்கம்.